Assalamu Alaikum. கோதுமை அரைக்கும்போது நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு, நல்லா வெயிலில் காய வச்சுட்டு, அது கூட கொஞ்சம் கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலையும் கொஞ்சம் சோளமும் சேர்த்து அரைச்சீங்கன்னா நல்லாயிருக்கும் மாவு. அது மாதிரி செஞ்சு பாருங்க. நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சிட்டு இருந்த மாவை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு மார்க்கெட்டுக்கு போய் கொஞ்சம் இறால் வாங்கிட்டு வந்து, கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வந்தேன். கூட இறாலை வாஷ் பண்ணி குழம்பு வச்சு இன்றைக்கி சாப்பிட்டோம். கீரையும் வாங்கிட்டு வந்தேன். கீரை கடையில் செஞ்சு வச்சு சாப்பிட்டோம். Assalamu Alaikum. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.